தோழர்களே, ஒரு முக்கியமான செய்தி. இப்பொழுது ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி அளவில் வாரிய தலைவர் நம்ம அழைச்சிருக்காங்க. மூணு மணிக்கு தமிழ்நாடு சீஃப் செக்ரட்டரி அழைச்சிருக்காங்க. நாங்கள் பேசிட்டு வந்துட்டு திருப்திகரமாக இருந்தால் நம்ம சொல்லுவோம், திருப்தியா இல்லைன்னா நம்ம அப்படியே தொடருவோம். சரிங்களா? பொறுமை காக்கணும். அதுவரையும் யாரும் கலையக்கூடாது. கலைஞ்சிட்டா ஜெயிக்க முடியாது. இன்னும் பல மாவட்டங்கள்லேருந்து பஸ்ஸுகள் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் வந்து இருக்கிறாங்க. நேரம் நேரம் கூட்டம் அதிகமாக நீங்கள் பார்ப்பீங்க.
மரியாதைக்குரிய திரு சரவணன் அவர்களிடத்திலே தெரிவித்தார்கள்.
தோழர்களே, ஒரு முக்கியமான செய்தி. இப்பொழுது ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி அளவில் வாரிய தலைவர் நம்ம அழைச்சிருக்காங்க. மூணு மணிக்கு தமிழ்நாடு சீஃப் செக்ரட்டரி அழைச்சிருக்காங்க. நாங்கள் பேசிட்டு வந்துட்டு திருப்திகரமாக இருந்தால் நம்ம சொல்லுவோம், திருப்தியா இல்லைன்னா நம்ம அப்படியே தொடருவோம். சரிங்களா? பொறுமை காக்கணும். அதுவரையும் யாரும் கலையக்கூடாது. கலைஞ்சிட்டா ஜெயிக்க முடியாது. இன்னும் பல மாவட்டங்கள்லேருந்து பஸ்ஸுகள் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் வந்து இருக்கிறாங்க. நேரம் நேரம் கூட்டம் அதிகமாக நீங்கள் பார்ப்பீங்க.
மரியாதைக்குரிய திரு சரவணன் அவர்களிடத்திலே தெரிவித்தார்கள்.